கூலி உயர்வு தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு வராத ஜவுளி உற்பத்தியாளர்களை கண்டித்தும், விசைத்தறியாளர்களின் கூலி உயர்வு பிரச்சனையில் அரசு தலையிட கோரியும் விசைத்தறி கூடங்களில் கருப்பு கொடி கட்டி கவன ஈர்ப்பு போராட்டம். கோவை, திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்களின் கூட்டமைப்பிற்கு உட்பட்ட பெத்தாபூச்சிபாளையம், இச்சிப்பட்டி, கொத்துமுட்டிபாளையம் ஆகிய பகுதிகளில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறியாளர்கள் உள்ளனர். கூலி உயர்வு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த வராமல் ஜவுளி உற்பத்தியாளர்களை காலம் தாழ்த்தி வருவதை கண்டித்தும், மின் கட்டண உயர்வால் தங்களின் தொழில் நலிவடைந்து வருவதாகவும், இது குறித்து உடனடியாக மாநில அரசும் மாவட்ட நிர்வாகமும் தலையிட கோரி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்கள் தங்கள் விசைத்தறி கூடங்கள் முன்பு கருப்பு கொடி ஏற்றி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இது குறித்து அவர்கள் கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கும் விசைத்தறி உரிமையாளர்களுக்கும் மீட்டர் ஒன்றிற்கு பத்து ரூபாய் கூலி வழங்கப்படும் என ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்ட நிலையில், ஜவுளி உற்பத்தியாளர்கள் தற்போது மீட்டருக்கு எட்டு ரூபாய் ஐம்பது பைசா வழங்கி வருவதாகவும், மேலும் ஒப்பந்தத்தை மீறி செயல்படுவதாகவும் பலமுறை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தும் வராமல் காலம் தாழ்த்தி வருவதாக அவர்கள் தெரிவித்தனர். மேலும் மாநில அரசு விசைத்தறியாளர்கள் மின்கட்டணத்திற்கு ஐம்பது சதவீதம் மானியம் வழங்கியது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் வருடத்திற்கு ஆறு சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. இதனால் மாநில அரசு வழங்கிய ஐம்பது சதவீத மானியத்தை விட தாங்கள் மின்கட்டண உயர்வால் அதிகமான மின்கட்டணம் செலுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இதனால் எங்கள் தொழில் மேலும் நலிவடைந்து வருவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
ஊர் பெத்தாம்பூச்சி வளையம், சோமனூர் கிளை சங்கம். என்னுடைய பெயர் சின்னச்சாமி. நாங்கள் ஏறத்தாழ முப்பத்தஞ்சு வயசு ஆக போ முப்பத்தஞ்சு வருஷம் ஆக போகுது இந்த சங்கம் ஆரம்பித்து. ஏறத்தாழ ஒரு பதிமூணு தடவை பேச்சுவார்த்தையில் கூலி உயர்வு கொடுத்தாச்சுன்னா அதை குறைக்கவே மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து இந்த குறைப்பு கூலி வந்து இது நடந்துகிட்டே இருக்குது. ஒப்பந்த கூலி பேசி முடிச்சாச்சுன்னா அதை எப்போவுமே கொடுக்காம இருக்க மாட்டாங்க. கொடுத்த கூலியை குறைச்சதே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இந்த மாதிரி குறைச்சி கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து கொடுத்த கூலியை ஏறத்தாழ ஒரு ரூபா ஒன்றரை ரூபா குறைச்சி போட்டாங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. அது நாங்கள் என்ன என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. ரெண்டாவது புதிய கூலி உயர்வு கேட்டு நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். அது போக எங்களோட இதில் மின்சார கட்டணம் ரொம்ப அதிகமாக உயர்வு ஏற்பட்டிருக்குது. அந்த உயர்வுலேருந்து எங்களை காப்பாற்றுறதுக்கு தமிழக அரசும் இந்த ஜவுளி உற்பத்தியாளரும் முன் வந்து எங்களை காப்பாற்றாங்கன்னு நாங்கள் இந்த கோரிக்கையை வச்சு நாங்கள் இந்த கருப்பு கொடி ஆர்வம் இது பண்ணிக்கிறோம்.
போராட்டம் பண்ணி கூலி உயர்வு கொடுத்தாங்க.
கொடுக்கவே இல்லை. கொடுத்து மறுபடியும் குறைச்சிட்டாங்க. இருபத்தி ரெண்டில் இருபத்தி ரெண்டில் ஆ பண்ண திரும்ப குறைச்சிட்டாங்க.
க நடந்து ரெண்டில் கூலி உயர்வு பண்ணாங்க, திரும்பவும் குறைச்சிட்டாங்களா? எதுக்காண்டி குறைச்சாங்க?
அது அது கேட்டால் எங்களுக்கு ஜவுளி ஜவுளி ஜவுளியில் வந்து எங்களுக்கு லாபம் இல்லை, அதனால் குறைச்சிட்டாங்க.
அவங்களுக்கு லாபம் வரலன்னு சொல்லி குறைக்கிறாங்க.
மொதல் எவ்வளோ ஒரு கூலி உயர்வு ஒரு மீட்டருக்கு எவ்வளோ சொன்னாங்க?
ஒரு மீட்டருக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒம்பது ரூபா ஒம்பது பைசா பத்து பைசா வரணும் ஒரு மீட்டருக்கு.
ஓகேங்க.
பிக்குக்கு பிக்குக்கு ரகத்தை பொறுத்து பன்னெண்டு பைசா வரைக்கும் வரும்.
பிக்குக்கு.
இப்போ ஏழரை பைசா எட்டு பைசா கொடுக்குறாங்க. ரெண்டு பைசா குறைச்சிக்கிறாங்க ஒரு பிக்குக்கு. ஏறத்தாழ ஒரு ரூபா ஒன்றரை ரூபா குறைச்சிக்கிறாங்க ஒரு மீட்டருக்கு.
மீட்டருக்கு.
இந்த கருப்பு கொடி போராட்டத்தை தொடர்ந்து வந்து வேற என்ன
வேற வந்து தலைமைச்சங்கம் என்ன முடிவு எடுக்குதோ அந்த தலைமைச்சங்கம் என்ன முடிவு எடுத்தாலும் சரி, கிளைச்சங்கம் அதனுடைய அதோட இருந்து போராடும்.
ஆனால் தமிழக அரசு வந்து உங்களுக்கு பீக் ஹவர்ஸ் ரத்து பண்ணாங்க.
ஆமாம், அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரூபா நாற்பது பைசா ஏற்றுனாங்க எங்களுக்கு தறி விசைத்தறியாளருக்கு.
அதுக்கப்புறம் என்ன இது இப்போ திரும்பி மின்கட்டண உயர்வுன்னு சொல்கிறீங்க?
அதில் எழுபது பைசா குறைச்சி ஐம்பது பர்சன்ட் குறைச்சி எழுபது பைசாவாக ஏற்றுனாங்க. அந்த எழுபது பைசா வந்து இந்த ரெண்டு வருஷத்தில் ஏறியாச்சு. மறுபடியுமே அந்த ஏற்றின குறைச்சாங்கல்லாம் மறுபடியும் அதே அளவுக்கு இப்போ வந்தாச்சு. இன்னும் அடுத்த வருஷங்கிறப்போ இன்னும் அந்த ஒரு ரூபா நாற்பது பைசாக்கே வந்துடும். வருஷத்துக்கு ஆறு பர்சன்ட் ஏற்றுறாங்க.
வருஷத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ ஏற்றுறாங்க?
வருஷத்துக்கு ஆறு பைசாங்கிறப்போ முப்பத்தி ஆறு பைசா ஏறும், நாற்பது பைசா வேறு வருஷம். அப்போ கணக்கு என்னாச்சு? எங்களுக்கு பழைய விட இப்போ எச்சாகி போச்சு கரண்ட் போடம். ஒன்று அந்த ஆயிரம்
தமிழக அரசு அறிவித்த அந்த ஆயிரம் யூனிட் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதா இல்லையா?
பயனுள்ளதாக வந்து எங்களுக்கெல்லாம் இல்லை. அதான் அந்த ரெண்டு தறி மூணு தறியில் ஓட்டுறாங்களா ராஜபாளையம் அந்த மாதிரி ஏரியாவுக்கு மட்டும் தான் உபயோகமாகுது. நாங்கள்லாம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த தொழில் செய்கிறவங்க. இருபத்தி நாலு மணி நேரம் செய் செய்கிறப்போ உங்களுக்கு வந்து கரண்ட்டு வந்து அதிகமாக உபயோகப்படுத்துறது நாங்கள் தான். அதாவது உங்களுக்கு வந்து நஷ்டமே இல்லாமல் நாங்கள் நஷ்டப்படுறது நாங்கள் தான். கவர்மெண்ட்டுக்கு நட்டம் கிடையாது. கவர்மெண்ட்டுனால எங்களுக்கு தான் நட்டம்.
அந்த கருப்பு கொடி போராட்டத்தில் எத்தனை விசைத்தறியாளர்கள் ஈடுபட்டிருக்கீங்க?
ஏறத்தாழ ரெண்டு லட்சம் பேர் ஏற்ப ஈடுபட்டிருக்கிறோம். மறைமுகமாக வந்து கணக்கு போட்டிங்கன்னா அஞ்சு லட்சம் பேர் வந்துடும்.